ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. திருச்செந்தூரிலிருந்து அனுப்பிய இந்த அதிர்ஷ்ட வேலையை நீ தொட்ட வேளையில் நீ நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும். உன் விருப்பம் நிறைவேறும். நீ வேண்டியது கிடைக்கும். நிச்சயமாக உன் முருகன் நீ நினைத்ததை நடத்தி காட்டுவேன். மிக நல்ல திருப்பமாக இருக்கப் போகிறது. அதோடு இந்த அதிர்ஷ்ட வேலையை பார்த்த வேளையிலும் தொட்ட வேளையிலும் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் திருப்பமும் கிடைக்கப் போகிறது. வீணாக பயப்படாதே, உன் தலைவிதி மாற்றப்படும். நிச்சயமாக இனி நடக்கப் போவதை பார், மகிழ்வாய். ஆம் தங்கமே, இந்த அதிர்ஷ்ட வேலை தொட்ட வேளையில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இந்த பதிவை கேட்டால் உனக்கே உண்மை புரியும். அசாதாரணமாக எடுக்காமல் சட்டென்று கேட்டுவிடு. ஆனந்த கண்ணீரோடு நீ எனக்கு நன்றி கூறப்போவது உறுதி. எதிர்பாராத திடீர் திருப்பம் ஏற்படும் மிகப்பெரிய சிக்கலுக்கு இறுதி நாள் இது தங்கமே. யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். திருச்செந்தூரிலிருந்து பார்க்கும் வேல் சாதாரண வேல் அல்ல, அதீத சக்தி வாய்ந்த வேல். எந்த ஒரு செயலையும் நடக்கும் என்று நினைத்து இந்த வேலை தொட்டால் கட்டாயம் நடக்கும். வேல்மாறல் படி, கந்த சஷ்டி படி, கந்தகுரு கவசம் படி. மன அழுத்தம் இல்லாமல் உன்னால் நீ நினைத்தால் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். உன் மனம் போல வாழ உனக்கான எல்லா வழிகளையும் நான் திறக்கப் போகிறேன். அதனால்தான் என் பிள்ளையிடம் இப்போது பேசிக்கொண்டிருக்கிறேன். நீ எதற்கும் ஆசைப்படலாம், தப்பே இல்லை. ஏன்னா நல்லது மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவி செய்தும் கொண்டிருக்கிறாய். நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன். உன் முருகன் உனக்கானது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான். உன் முருகன் காலம் தாழ்த்தினேன் என்று வருந்தாதே. உனக்கு சரியான நேரம் இதோ வந்துவிட்டது.
நீ இப்போது கவலையில் ஆழ்ந்து கலங்கி போயிருக்கிறாய். இந்த வேலை பார்த்த வேளையில் உன்னுடைய வேலையை துரிதமாக செய்யப் போகிறாய். அதிசக்தி வாய்ந்த வேல். உன் வாழ்வு மிகவும் பிரகாசமாக இருக்கப் போகிறது. தங்கமே, உன்னை ஆசீர்வாதம் செய்து உனக்காக ஒன்றை தரத்தான் இந்த அதிர்ஷ்ட வேலை உன் முன் காண்பித்துள்ளேன். நீ தினமும் என்னை ஓயாமல் முருகா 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 என்று கூப்பிட்டு கொண்டே இருக்கிறாய். யாரை நம்புகிறாயோ இல்லையோ, இந்த முருகனை முழுவதுமாக நம்புகிறாய். நிச்சயமாக என் பிள்ளைகளுக்கு என் உதவி தேவைப்படுகிறது என்று தெரிந்து கொண்டேன். நீ என்ன வேண்டும் என்று என்னை அழைத்தாயோ அதையே நான் பரிசாக தரப்போகிறேன். இந்த அதிர்ஷ்ட வேல் அற்புதமானது. இனி நீ எதையும் நினைத்து கலங்காதே. ஏதோ திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வந்து விட்டேன் உன் முருகன். தைரியமாக இரு. உன் நம்பிக்கை கிடைத்த பரிசுதான் என்று இதை பார்க்கிறாய். முருகனின் மீது முழு நம்பிக்கை வைத்திருப்பவர்களிடம் நானே தேடி வந்து விடுவேன். தேவைகளையும் நிறைவேற்றி தருவேன். செல்வமே, விட்டு கொடுத்து போ, தப்பில்லை. உன்னுடைய குணம் உயர்ந்த குணம். மூன்றாவது நபரின் பேச்சை கேட்டு விடாதே. யாரிடமும் அன்பாக இறங்கி பேசு, தப்பில்லை. உறவுகளை முறிக்காதே. இறுதி வரை துணை தேவை. உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. பிரச்சனை இல்லாமல் விட்டு கொடுத்து வாழ்ந்துவிடு. நான் சொல்வதை கேட்பாய்தானே? முருகனின் பேச்சை கேட்கும் தட்டாத பிள்ளை என்று எனக்கு தெரியும். உன் வலிகள் மட்டும் அப்படியே இருக்கிறது என்று நினைக்காதே. ஒரு கஷ்டம் முடிவதற்குள் அடுத்த கஷ்டம் ஆரம்பமாகி ஆகிவிட்டது முருகா என்றாதே. வரும் பிரச்சனைகள் வரும், கஷ்டம் வரும். ஆனால் நிவர்த்தி பண்ணுவதற்கான வழிகள் அத்தனையும் நான் காண்பிப்பேன். பயப்படக்கூடாது. வாழும் வாழ்க்கை பயந்து வாழ்ந்தால் உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. நீ நிம்மதியை இழந்து தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மனம் பல வேதனையால் காயப்பட்டுள்ளது என்றும் தெரியும். காயப்பட்ட உன் மனதிற்கு நிம்மதியை தருவதற்காகத்தான் இந்த அதிர்ஷ்ட வேலை காண்பித்துள்ளேன். நிச்சயம் நீ நினைத்தது நிறைவேறும். நீ விரும்பியது கிடைக்கும். முருகனை நம்பிய உனக்கு எந்த கெடுதலும் வரவிட மாட்டேன். உனக்குள் நீ புலம்பியது நாள புலம்பிய நாளெல்லாம் மறையப் போய்வது. இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகனின் அருள் பார்வையால் நோயற்ற வாழ்வை பெற்று நிம்மதியாக சுபிட்சமாக வாழ்வாய். நிச்சயமாக வாழ்வாய். உன் சோதனை காலத்தை முடிய வைத்து விடுவேன்.
எத்தனையோ சோதனையை அடைந்து விட்டாய். இனி சோதனையை எல்லாம் தாண்டி உன்னுடைய வாழ்க்கை சாதனை புரியும் நாளாக மாறப்போகிறது. கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. வாழ்க்கையில் கஷ்டகாலம் மட்டும்தான் இருக்கிறது என்று நினைக்காதே. அனைத்து காலமும் இருக்கும். இயற்கையோடு இயற்கையாக எல்லாம் இருக்கும். இந்த முருகன் அருளால் சீக்கிரமாகவே அனைத்து அருளும் பெற்று விடுவாய், அனைத்து நன்மைகளும் பெற்று விடுவாய். நீ நினைத்தது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ கவலைகளை மறந்து நிம்மதியாக இருக்கணும். இனி வரும் காலங்களில் உனக்கு அதிர்ஷ்டமும் அற்புதம் மட்டும்தான் நடக்கச் செய்வேன். என்னை நம்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. உன் மனநிலையை நான் மாற்றுவேன். உன் அன்பு எப்படிப்பட்டது எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பயப்படாதே, யாம் இருக்க பயமேன் தங்கமே. வருத்தப்படக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் அருமை தெரியாமல் உன்னோடு இருக்கிறார்கள், அவர்களை பற்றி நினைக்காது. உன் அருமை தெரிந்தால் என்ன, தெரியாவிட்டால் என்ன? நீ உன் வேலையை செய்து கொண்டே போ, உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே போ. என்னமும் நடந்துவிட்டு போகட்டும், உனக்கு எதுவும் நடக்காது. நான் பார்த்து கொள்கிறேன். திரும்பவும் ஒரு முறை இந்த திருச்செந்தூர் முருகன் அனுப்பிய வேலை தொட்டுவிடு. சாதாரண வேலை அல்ல, அதிர்ஷ்ட வேல். என் அறிவுரையை கேட்ட என் பிள்ளைகளுக்கு நீ நினைத்தது ஆசைப்பட்டது அனைத்தையும் நிறைவேற்றி தருகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.